மின்னல மின்னல் மின்னல வெள்ள காலை வெள்ள மைனா அற்புதமாயா அழகாயா ஓடகடை காலை முத்தகவுண்டனூர் மின்னல மின்னல் மின்னல. அண்ணா மாறுட அண்ணா முத்தகவுண்டனூர் மாறுன்னு சொல்லலாம். அண்ணா கொலமண்ட வெளியிடலாம். அண்ணா கொலமண்ட வெளியிட்டு சொல்லலாம். அண்ணா மாடுகார் சொல்றாரு கொலமண்ட வெளியிட்டு சொல்லலாம். முத்தகவுண்டனூர் மின்னல மின்னல் மின்னல தட்டிடு. அண்ணா கொலமண்ட வெளியிட்டுக்கா. அண்ணா கொலமண்ட வெளியிட்டு சொல்லலாம். மாடு கையா நான் மாடுண்ணா. நான் முத்தாங்கண்ணா மாடு கையா மாடு கட்டிடு. அண்ணா அந்த கொலமண்டல யார் மாடு? ஊர் கையா மாடு கட்டிடு.
ஆஹா, ரைட்டு ரைட்டு. 4 second 90 point, 4 second 90 point. வாழ்த்துக்கள் தலைவா, வாழ்த்துக்கள். கோணமந்திரம் மாடு நின்னுச்சு பா தலைவா, வாழ்த்துக்கள். 793 நம்பர் காலை சாத்தம்பாக்கம் கீர்த்தனா எக்ஸ்பிரஸ் காலை கொண்டு வா தலைவா. 793 நம்பர் காலை வருகின்ற காலை 793 சாத்தம்பாக்கம் கீர்த்தனா கீர்த்தனா எக்ஸ்பிரஸ் காலை. அட பேரை சொன்னா மாடு அலையக்க தூக்குது தலைவா. நான் பிஸ் எல்லாம் கொஞ்சம் வேணும். பிஸ் கட்டு, பிஸ் கட்டு. அந்த கவுர்ல போட்டா
ஹாய் ஹாய் ஹாய்.
நான் கேன்சல் ஆனா லைன்ல போச்சிருவானா?
பார்த்தீங்கன்னா காலையில் தெரு போகிறது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருந்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6:30 மணிக்கு போகிற லைவ் வந்து கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு.
ஓகே ஓகே சார்.
பர்சனல் ஒர்க்லாம் இப்போ தான் முடிச்சுட்டு இப்போ தான் தெருவுக்கே வந்தேன். யார் யார் தெரு வந்திருக்கீங்க கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஏப்பா கேன்சல் பண்ண லைன்ல போச்சு வரணும்.
லைவ் ஃபுல்லாக போடலாம். ஓரளவுக்கு கிளாரிட்டி இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
நான் விடுனா ஒரு தலைவா நான் விடுனா?
கிளாரிட்டி இருக்குன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கிளாரிட்டி ஓகேன்னு சொல்லிட்டு.
நான் கீர்த்தனா விடுறீங்களா இல்லனா? சாத்தம்பாக்கம் கீர்த்தனா ஒரு தலைவா, ஒரு அண்ணாச்சி, ஒரு துரை, ஒரு தலைவர, ஒரு பசீரமா வேகமா விடு. நான் டைம் இல்ல. அடுத்த மாதிரி ஒரு மாதிரி பண்ணி ஒரு மாதிரி ரெடி பண்ணா. ஏன்னா 2 மணி நேரம் ஆச்சு நான் விழா ஸ்டார்ட் பண்ணி. 20 மாடு தான் போயிருக்குது. தயவுசெய்து வேகமா கோஆபரேட் பண்ண தலைவா. ஆஹா, சென்ற left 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 சென்ற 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 சார். 5 செகண்ட் 35 பாயிண்ட், 5 செகண்ட் 35 பாயிண்ட். அடுத்த நம்பர் நான் கொணமந்திர தலைவா அந்த லெப்ட்ல ஏய் மத்தொருக்காரு விக்கி தோஸ்த போ வெளியே போ வெளியே போ. லெப்ட்ல வழிவிடு, லெப்ட்ல வழிவிடு. நான் அதை கொஞ்சம் கிளியர் பண்ணணும். அறிவண்ணா அந்த லெப்ட் கொஞ்சம் கிளியர் பண்ண. நம்பர் 193 நம்பர் காலை முத்தாகவுண்டனூர். நம்ம பேரு முத்தாகவுண்டனூர் ஜூனியர் வேல்வேல் வெற்றிவேல் காலை. நான் மந்திர யாரும் வெளியே போ.
போயிட்டார் போயிட்டார் விடுப்பா. 193 நம்பர் காலை திருப்பத்தூர் மாவட்டம் முத்தாகனூர் வேல்வேல் வெற்றிவேல் காலை. ஆஹா, பிசு போடல, ஆறு முகம் பிசு போடல. ஆறு முகத்துக்கு வெளியிடுப்பா, ஆறு முகத்துக்கு வெளியிடு, ஆறு முகத்துக்கு வெளியிடுப்பா, ஆறு முகத்துக்கு வெளியிடு. ஆமா, 193 நம்பர் காலை முத்தாகனூர் வேல் வேல் வெற்றிவேல் ஜூனியர் வெற்றிவேல் காலை புள்ள சென்று வந்துடுவா. கன்றுவிடும் திருவிழாவில் பல பரிசுகள் தட்டுச் செல்ற காலை. ஆஹா, சென்ற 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 வேல் வேல் வெற்றிவேல் காலை முத்தாகனூர் ஜூனியர் வெற்றிவேல் 5 செகண்ட் 29 பாயிண்ட், 5 செகண்ட் 29 பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா. அடுத்த நம்பர் அடுத்த நம்பர் கொண்டு வந்தாச்சு. ஹலோ, நான் யார்? நான் மந்தில எகிரி குச்சி விளையாடி நிற்கிறது. நான் இந்த கொணமந்தில டிரைவர் சார் வாங்க சார், கிளியர் பண்ணிவிடுங்க. விடுப்பா விடுப்பா விடுப்பா.
கல்லரசப்பட்டி மிரட்டல் நாயகன், மிரட்டல் நாயகன் கொண்ட நம்பா வேளாண் டோக்கன் நம்பர் 91 நம்பர் காலை கல்லரசப்பட்டி மிரட்டல் நாயகன், மிரட்டல்
ஆடுவாங்க. ஆ, இதுதான் பேசுகிறேன். எந்த மாதிரி வந்தாங்க ஜாக்ஸ்?
மிரட்டல் நாயகன், மிரட்டல் நாயகன் டோக்கன் நம்பர் 91 நம்பர் ரைட்.
ஆஹா, ரைட்டு ரை சென்ற சென்ற கல்லசப்பட்டி காலை நாயகன் நாயகன் மிரட்டல் நாயகன் சென்ற சென்ற அளவு 5 செகண்ட் 78 பாயிண்ட், 5 செகண்ட் 78 பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா.
அத்தூர் டேஞ்சர் கருப்பி, டேஞ்சர் கருப்பி டோக்கன் நம்பர் 263 நம்பர் காலை அத்தூர் டேஞ்சர் கருப்பி, டேஞ்சர் கருப்பி. ஆஹா, டேஞ்சர் கருப்பி தட்டிய கலையா வேப்பிலை வரவேற்போடு. ஆஹா, சென்ற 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 அனைவரையா அட்டாசம் அத்தூர் டேஞ்சர் கருப்பி, டேஞ்சர் கருப்பி. 5 செகண்ட் 35 பாயிண்ட், 5 செகண்ட் 35 பாயிண்ட். அடுத்த நம்பர் எட்டா?
நான் தயவு செய்து சொல்றேன், ஒரு மாட்டுக்கு பின்னாடி, ஒரு எருதுக்கு பின்னாடி, ஒரு கண்ணுக்குட்டிக்கு பின்னாடி ஒரு கண்ணுக்குட்டி ரெடி பண்ணி வச்சுக்க தலைவா. தயவு செய்து ரெடி பண்ணி வச்சுக்கோ நண்பா.
சாப்பிட்டேன் ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
Gollapalli Deepa express token number 55 number காலை கொல்லப்பள்ளி தீபா எக்ஸ்பிரஸ், தீபா எக்ஸ்பிரஸ் கொண்டாண்டா. ஆனா கொல்மலை வழியில அண்ணா நார்மல் இருக்கிறா, நான் மேல இருக்கிறோம். தலைவா மேலே இருக்கா? அண்ணா தெருவில் யார் நிற்காது?
ஏய் யார் பாங்க சந்தில பிடிக்கிறது? சந்தில பிடிச்சா கணிக்கிற மாட்டோம். தம்பி சபரி கரிமூஞ்சா கண்ண செந்தில சந்தில பிடிச்சா கணக்கெடுக்க மாட்டான். ஆமா, காவல்துறை அங்கேயே நின்னுப்பாங்க. சரியா? அவங்க அட்டை இருக்கிற காட்டாங்கன்னா கணக்கெடுக்க மாட்டான். போ லைன்ல பிடி, போ போ.
Kollapalli Deepa express, Deepa express தட்டி தலைவா. அண்ணா கொலமாடு இல்லைண்ணா. ஒரு தலைவா
லெப்ட் லெப்ட் பின்னாடி மாடு ரெடி பண்ணி வச்சுக்கோ, பின்னாடி மாடு ரெடி பண்ணி வச்சுக்கோ. லெப்ட் லெப்ட் சா லெப்ட். 6 செகண்ட் 08 பாயிண்ட் 6 செகண்ட் 08. நான் அடுத்த நம்பர் எடுக்கணும் தலைவா, அடுத்த நம்பர் எடுத்துனவா. மாட திருப்பு, மாட திருப்பு, மாட திருப்பு. இருப்பா பிசுமான இன்னும் கவர் கூட போடாம. டே நந்தா போடுறா எப்பா சாமி கறி முஞ்சா. அட இருப்பா ஒரு நிமிஷம் பிச போட்டான். நம்பர் 200 காலை கல்லசம்பட்டி சிங்கம் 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 குட்டி சிங்கம் குட்டி சிங்கம் கல்லசம்பட்டி காலை கல்லசம்பட்டி குட்டி சிங்கம். பின்னாடி மாடு பெஸ்ட் போட்டு வச்சுக்க தலைவா, பின்னாடி மாடு பெஸ்ட் போட்டு வச்சுக்கோ. நம்பர் 200 நம்பர் காலை கல்லசம்பட்டி காலை. ஆஹா left right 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 sir. Tirupattur மாவட்டம் கல்லசம்பட்டி காலை குட்டி சிங்கம் 6 செகண்ட் 10 6 செகண்ட் 10 பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா.
அடுத்த நம்பரா? நான் நம்பர் மாட்டுக்க தலைவா காவல் நம்பர் PTR Vetrivel Pradesh, PGR Vetrivel Pradesh token number 10ஆம் நம்பர் காலை PGR Vetrivel Pradesh, Vetrivel Pradesh. அவரோட பேர் இந்த தட்டுனா நான் மாடு கூட வெற்றிவேல் பிரதேச. அண்ணா கொலமான அண்ணா கொலமான தலா கொலமான இல்ல. டோக்கன் நம்பர் 10ஆம் நம்பர் காலை PGR Vetrivel Pradesh, Vetrivel Pradesh. மணிவாசி மணிவர் போடு, மணிவாசி சிறப்போடு தட்டு. நான் மாடு சொன்னோம், நான் மாடு தட்டி நம்பா வெற்றிவேல் பிரதேஷ் மாடு மாடு லெப்ட்.
ஆஹா லெப்ட் சென்ற சென்ற பிரதர்ஸ் வெற்றிவேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் பிரதர்ஸ் 5 செகண்ட் 55 பாயிண்ட் 5 செகண்ட் 55 பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா. அடுத்த நம்பரை கொண்டு வா.
185.
நாட்றம்பள்ளி குட்டி சிங்கம் படையப்ப ராணி கொண்டு வா தலைவா. நம்பர் 18 நம்பர் காலை. நான் அட்டனா அட்டை கட்ட காட்டினா நோ அட்டை எங்க காட்டுனா நான் 18 185 காட்டுறாங்க. நாட்றம்பள்ளி குட்டி சிங்கம் ஒரு தலைவா. நாட்றம்பள்ளி சிங்கம் சிங்கம் குட்டி சிங்கம் புள்ள ரைட்டு வரும். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி காலை. நாட்றம்பள்ளி சிங்கம் சிங்கம் குட்டி சிங்கம் புள்ள ரைட்டு வரும்.
அப்போனா லைவ் கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இல்லைனா கட் பண்ணிவிட்டு நார்மல் எடிட் பண்ணி நான் ஈவினிங் அப்லோட் பண்ணுவேன்.
புள்ளா ரைட்டு வரும்.
அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துப்பீங்க.
ஆனா அந்த லெப்ட்ல இருக்கிறவங்க குணமந்தில தயவு செய்து வழி விட்டுருங்க, வழி விட்டுருங்க, வழி விட்டுருங்க.
ஸோ அதனால் வந்து பார்த்துக்கோங்க. லைவ் போடலாமா இல்லை நார்மல் வீடியோ எடுக்கலாமான்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆம்புலன்ஸ் இல்ல பக்கத்துல ஜேசிபிக்கு ஜேசிபில தான் தூக்கின்னு போனோம். போறதுக்குள்ள உயிர் போயிடும். சேப்பா நின்னுக்கோ கொணமந்தில, சேப்பா நின்னுக்கோ. இதுல வந்து இந்த பக்கம் பார் வரமா நின்னு வேடிக்கை மட்டும் பார்.
நாட்றம்பள்ளி கொட்டி சிங்கம் கொட்டி சிங்கம் டோக்கன் நம்பர் 185 நம்பர் காலை நாட்றம்பள்ளி கொட்டி சிங்கம் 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 கொட்டி சிங்கம் தட்டி தலைவா எழுதி தலைவா மாணவன் கூட
நாட்றம்பள்ளி குட்டி சிங்கம் 5 செகண்ட் 44 பாயிண்ட். 5 செகண்ட் 44 பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா.
132.
ஆனா நாயக்கனூர் பிரசாந்த் குட்டி பையன் ஒரு பேக் ஒண்ணு குத்துட்டு இருக்கிறீங்க. பாவம் அந்த பையன் மிஸ்ல விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு எழுந்துருக்கிறான்.
நார்மல் எடிட் பண்ணி போடலாமான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். யாரும் ஒன்றும் கமெண்ட் பண்ணல.
ஸ்டேஜுக்கு ஆப்போசிட்ல நின்னுக்கிறாப்புல அந்த தம்பி.
எப்படின்னு கமெண்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நார்மல் எடிட் பண்ணி போடலாம்.
அந்த நாயக்கனூர்காரன் வந்து கூட்டிட்டு போ தலைவா.
நம்ம லைவ் சரியாக வரலன்னா நார்மல் எடிட் பண்ணி போடலாம்.
Puliyampatti Narmada express token number 132 number காலை புளியம்பட்டி நர்மதா எக்ஸ்பிரஸ் நர்மதா எக்ஸ்பிரஸ் கொண்டு நண்பா ரசிகர்கள் நேரில் கண்ணோலி என்ற காலை டோக்கன் நம்பர் 132 நம்பர் காலை புளியம்பட்டி தட்டி தலைவா நான் மாறி நர்மதா
யார் யாருக்கு லைவ் வேணுன்றீங்களோ லைவ்னு போடுங்க, இல்லை வெட்டி நோ லைவ்னு போடுங்க.
வானம்பாடி சமோசா 20 ரூபாய்க்கு 5 வாங்கிக்க தலைவா. ஆஹா சென்று ரேசு ரேசு பாரி காலை, உயரமான காலை, அழகான காலை. ஒரு 5 செகண்ட் 67 பாயிண்ட். 5 செகண்ட் 67 பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா.
நான் நம்பர் கொண்டவா அண்ணா நம்பர் நான் இந்த மாடு நம்பர் தலைவா அண்ணா ஹெல்ப்
ஏ ஏ அட்டைங்கப்பா அட்டைங்கப்பா.
அண்ணா கையில் நம்பர்ல காலை
சென்ற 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 ஷாட் சென்ற ஷாட்.
என் நம்பர் கொண்டா நம்பர் கொண்டா யாருமே தெரியுது.
மண்டசிமனூர் கருடன் டோக்கன் நம்பர் 220 நம்பர் காலை மண்டசிமனூர் கருடன்.
கண்ணா மண்டசை உணர்ல பண்டசை உணர்.
பண்டசிமனூர் கருடன், பண்டசிமனூர் கருடன் கொண்டாடுந்தா டோக்கன் நம்பர் 220 நம்பர் காலை மண்டசிமனூர் கருடன். கருடன் தட்டுகளா கருப்பு காலை கருப்பு மைனா. ஆனா அட்டா அந்த கோயிலுக்கு குருவா வேணா
பாய்ஸ் ஜெகா வந்து லைவ் போடணும்னு சொல்லியிருக்காரு. ஓகேவா லைவ்?
அட்டை ஸ்டேஜுக்கு ஆப்போசிட் மாரியம்மா கோயிலா.
ஓகேவா ஜெகா? லைவ் ஓகேனா?
கருடா கருடா தட்டிருக்கா. நான் மாடு இருக்கிறேன். நான் மாடு இருக்கணும். நான் தட்டுண்ணா. நான் மாடு இருக்கிறேன். 220 நம்பர் காலை மண்டசிமனூர் கருடா கருடா எக்ஸ்பிரஸ். மாடு கட்டிடு. நான் மாடு கட்டுண்ணா. அட மாடு வந்துரு. அண்ணாச்சி மாடு நான் எவ்வளோ நேரம் அண்ணா இது பண்ணா. நான் மாடு இருக்கணும். அண்ணா மாடு இருக்குண்ணா.
நான் உடுனா நான் ஏனா நான் உடுனா உடுனா. ஏய் அடா கண்ணே கொன்ன மந்திர காலி ஏதாவது கண்ணே உடு கண்ணே. ஆஹா லெப்ட் லெப்ட் ரைட் ரைட் பண்டு சமனர் காலை ரைட்ல ஓடிக்கொண்டுள்ளது. ஓடிக்கொண்டு வேகம் 6 செகண்ட் 01 பாயிண்ட் 6 செகண்ட் 01 பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா.
ஓட்டல் சரஸ்வதி எக்ஸ்பிரஸ். ஆஹா 322 நம்பர் காலை ஓட்டல் சரஸ்வதி சரஸ்வதி எக்ஸ்பிரஸ் சரஸ்வதி எக்ஸ்பிரஸ் தட்டி நந்தா கொண்டாடாச்சு.
நிறைய பேர் லைவ் கிளியராக இல்லைன்னு சொல்கிறாங்க. நான் லைவ் கட் பண்ணிடுறேன். நார்மல் எடிட் பண்ணிவிட்டு ஈவினிங் அப்லோட் பண்ணுறேன் உங்களுக்கு.
டோக்கன் நம்பர் 322 நம்பர் காலை ஓட்டல் சரஸ்வதி எக்ஸ்பிரஸ் சரஸ்வதி எக்ஸ்பிரஸ். ரசிகர்கள் நேரில் சந்தி அளிக்கின்ற காலை வேப்பிலை வரவேற்போடு கனகமரம் சிறப்போடு வருகின்ற காலை 322 நம்பர் காலை hotel Saraswathi express Saraswathi express. மாறுகிறது மார்க்கெட்டு சென்ற.
ஆஹா ரைட் சைடு ரைட் சைடு. ஆஹா ரைட் சைடு வார வாரம் உஷாரு. ரைட் சைடு வார வாரம் வலது பக்கம் உஷார். மிதமான ஓட்டம். ரைட் சைடு 10 செகண்ட் 60 பாயிண்ட் 10 செகண்ட் 60 பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா.
ஆஹா.